ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மிஸ்டர் சந்தோஷ் ஃபேமிலி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், எல்லோரும் நல்லா இருக்கேன்னு நம்ப நம்புகிறேன். ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்மளோட ட்ரீம், ரொம்ப நாள் ஆசை, அது கனவு. அந்த கனவு வந்து இன்றைக்கி வந்து நடக்க போகுது. ரொம்ப நாள் லோன்லாம் போட்டு எவ்வளோ இதெல்லாம் ஆகி வீட்டில் வேணாம்னு சொல்லி எடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு இது. அதுதான் பார்த்தீங்கன்னா drone drone camera Mavic Air two S அது எடுக்க போகிறோம். அவ்வளோதான், இப்போ கிளம்பியாச்சு, போக போகிறோம். போயிட்டு வந்து போகிறதெல்லாம் உங்களுக்கு வந்து கண்டினியூ பண்ணுறேன், எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. நம்ம எங்கே போக போகிறோம்னா எலிஸ் ரோடு தான், மெட்ராஸ். நம்ம கூட பார்த்தீங்கன்னா நம்மளோட அண்ணன் ஒருத்தர் வராரு, அஜித்துன்னு. அவரும் நானும் தான் ரெண்டு பேரும் தான் போக போகிறோம். நம்மளோட கேமரா இதுக்கு முன்னாடி வாங்கினதுக்கும் அவர் தான் வந்தார், இந்த கேமரா வாங்குறதுக்கும் அவர் தான். எப்பவுமே அவர் தான் வருவார், வேறு யாரும் வர மாட்டாங்க. ரெண்டு பேரும் போயிட்டு தான் இப்போ கேமரா வாங்க போகிறோம். ஓகே, பாய். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டாண்ட வந்து கிளம்பிட்டோம். கிளம்பி பைக் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். போயிட்டு போகிற வழியில் அண்ணனை பார்த்துட்டு அப்படியே வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். பாய். அண்ணன்னு சொன்னான்ல, அண்ணனை கூப்பிட்டு போக போகிறேன்ட்டு. அவர் வந்து இப்போ தான் நல்லா சாப்பிட்ருக்காரு. போயிட்டு பார்த்துட்டு வந்தேன். சரி, வெளில வந்த பேர் ரெண்டு பேரும் ஒன்றா கிளம்பிடலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அவர் வந்ததே அவர் யாருன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். காமிச்சிட்டு போயிட்டு நம்மளோட ட்ரீம் கேமராவை போயிட்டு வாங்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வராரு வராருன்னு சொல்லியிருந்தேன்ல, அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் தான். நம்ம எல்லாமே தான், நம்ம கூட எப்போவுமே இருக்கிறது. எல்லாம் ஒன்றா தான் நாங்கள் ட்ராவல் பண்ணுவோம். நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு அங்கே எலிஸ் போயிட்டோம்னா கேமரா எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு வந்தாச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடைக்கு வந்துட்டோம். அண்ணன் கடைக்கு தான் வந்துட்டோம்.
பண்ணிகிட்ருக்காருண்ணே.
ட்ரோன் வந்து சொல்லியாச்சு, இன்னொரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்துடுவான். அதனால் ஃபஸ்ட்டு பேமெண்ட்டை கட்ட சொல்லிட்டு பேமெண்ட்.
புரியல. வரேன்.
நம்மளோட கேமரா பார்த்தீங்கன்னா ஃபைனலாக கொடுத்துட்டாங்க. ஆனால் ரொம்ப ஹாப்பி ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நாள் ஆசை ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபோட்டோகிராஃபராக இருந்து ஒரு கேமரா வாங்கினா எவ்வளோ கஷ்டம்னு. சாரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பாடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எதனாலன்னா நம்ம எடுக்கிற வீடியோ இதுதான் நம்மளோட வில்லேஜ். இது அந்த வில்லேஜ் எல்லாத்தையும் கவர் பண்ணி போடலாம் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ நாள் கழிச்சு இப்போ தான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். வீடியோ நல்லா தான் இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஆனால் அந்த அளவுக்குலாம் வீடியோ எடுக்கலை. எல்லோரும் என்ன பண்ணணும்னா பசங்க சொல்லுவாங்க பாருங்கள்,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.
பாய்.